வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் கட்சி கட்டுப்பாடு மற்றும் விதிமுறைகளை மீறி செயல்படும் பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று புதுச்சேரி பிஜேபி மாநில தலைவர் ராமலிங்கம் எச்சரித்துள்ளார். புதுச்சேரி திருக்கனூரில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பாதுகாப்பு பணிக்கு சென்ற ஆய்வாளர் வாகனத்தை வழிமறித்து கொலை மிரட்டல் விடுத்த IRBN துணை உதவி ஆய்வாளர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மாநில அளவில் நடைபெற்ற ரக்பி ரைசிங் போட்டியில் பாகூர் ஆல்பா CBSE பள்ளி மாணவிகள் சாதனை படைத்தனர். கல்லறை திருநாளை முன்னிட்டு கிறிஸ்தவர்களின் நினைவிடங்கள் சுத்தம் செய்யும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் கட்சி கட்டுப்பாடு மற்றும் விதிமுறைகளை மீறி செயல்படும் பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று புதுச்சேரி பிஜேபி மாநில தலைவர் ராமலிங்கம் எச்சரித்துள்ளார். பிஜேபி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் ராமலிங்கம், புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப்பணி நடைபெற உள்ளது. முதன் முதலாக பீகாரில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டு 43 லட்சம் போலி வாக்காளர்களை நீக்கி உள்ளார்கள். நீக்கப்பட்டவர்கள் எந்தவித மேல்முறையீடும் இல்லாமல் தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள். தற்போது தமிழ்நாடு, கேரளா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட 12 மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப்பணி நடைபெற உள்ளது. 2004 வரை நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி 21 ஆண்டுகளுக்கு தற்போதுதான் நடக்கிறது. இதுகுறித்து எந்த புரிதலும் இல்லாமல் திமுக, காங்கிரஸ் பொய்யான தகவல்களை மக்கள் மத்தியில் பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். வாக்கு திருட்டு என்று பொய் பிரச்சாரம் செய்து வரும் திமுக, காங்கிரஸ் கட்சியினர் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளில் வெற்றி பெற்றது வாக்கு திருட்டா என்பதனை தெளிவுபடுத்த வேண்டுமென கேட்டுக்கொண்ட ராமலிங்கம் அவர்கள், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப்பணி என்பது மிக பெரிய சீர்திருத்தம் என்று குறிப்பிட்டார். பிரபல தொழிலதிபர் சார்லஸ் மார்டின் தீபாவளிக்காக வீட்டு உபயோகப் பொருட்களை அன்பளிப்பாக கொடுத்தது உண்மைதான். ஆனால் அதை நாங்கள் திருப்பி வழங்கிவிட்டோம் என்று குறிப்பிட்ட அவர், சார்லஸ் மார்டினுடன் பிஜேபியினருக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அதையும் மீறி அவருடன் தொடர்பில் இருந்தார். அவர்கள் மீது மேலிட உத்தரவுப்படி கட்சி விதிமுறைகளின்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்தார்.
முன்னாள் அமைச்சர் சாய் சரவணன் பாஜகவில் தான் இருக்கிறார். ஆனால் சில விரும்பத்தகாத நிகழ்வுகளை அவர் பேசி வருவதாக தகவல் வந்துள்ளது. இது குறித்தும் தலைமைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சி கட்டுப்பாட்டை மீறி யார் செயல்பட்டாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்ட ராமலிங்கம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் அதிமுக கூட்டணி தொடர்கிறது. வருகின்ற தேர்தலில் போட்டியிட்டு பெரும்பான்மையாக வெற்றி பெறுவோம் என்றும் ராமலிங்கம் நம்பிக்கை தெரிவித்தார். புதுச்சேரி திருக்கனூரில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பாதுகாப்பு பணிக்கு சென்ற ஆய்வாளர் வாகனத்தை வழிமறித்து கொலை மிரட்டல் விடுத்த IRBN துணை உதவி ஆய்வாளர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி திருக்கனூர் அடுத்த செட்டிப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் கதிரவன், IRBN senior grade துணை உதவி ஆய்வாளர். இவர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பாதுகாப்பு வாகன டிரைவராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் இவர் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் வசிக்கும் கிராம பகுதிகளில் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டதோடு பலரை தாக்கியும் உள்ளார். இது தொடர்பாக உதவி ஆய்வாளர் கதிரவன் மீது திருக்கனூர் காவல் நிலையத்தில் 2 வழக்குகள் உள்ளன. இதன் காரணமாக கதிரவனுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, பணிக்கொடை உள்ளிட்டவை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தன் மீது வழக்கு பதிவு செய்த திருக்கனூர் ஆய்வாளர் ராஜகுமார் தான் இதற்கு காரணம் என அவர் மீது கோபத்திலிருந்த நிலையில் நேற்று முன்தினம் குனிச்சம்பட்டு கிராமத்தில் நடந்த அரசு விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பங்கேற்க வந்தபோது திருக்கனூர் ஆய்வாளர் ராஜகுமார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். அவர் அமைச்சர் வாகனத்தை பின்தொடர்ந்து சென்றபோது அவரை பார்த்த கதிரவன் ஆத்திரமடைந்து தனது இருசக்கர வாகனத்தை ஆய்வாளர் ராஜ்குமார் வாகனம் முன்பு நிறுத்தி வழிமறித்து ஆபாசமாக திட்டி கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். அமைச்சர் முன்னிலையில் நடைபெற்ற இச்சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இதுகுறித்து ஆய்வாளர் ராஜ்குமார் அளித்த புகாரின் பேரில் திருக்கனூர் போலீசார் பொது இடத்தில் ஆபாசமான செயலில் ஈடுபடுவது, அமைச்சர் பாதுகாப்பு வாகனம் செல்லும் வழியில் தடை ஏற்படுத்துவது, அரசு ஊழியரின் பணிக்கு களங்கம் ஏற்படுத்துவது, அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தது, சைகை மூலம் கொலை மிரட்டல் விடுத்தல் ஆகிய பிரிவுகளின் கீழ் உதவி ஆய்வாளர் கதிரவன் மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் முறைகேட்டில் ஈடுபட்டு நாளை ஓய்வு பெறவுள்ள கூட்டுறவு பதிவாளரின் பண பலன்களை வழங்காமல் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது தொடர்பாக இன்று செய்தியாளர்களை சந்தித்த மக்கள் வாழ்வுரிமை இயக்க தலைவர் ஜெகநாதன், புதுச்சேரி சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடந்த 2018 முதல் 2025 வரை ஊழல் மற்றும் முறைகேடு நடந்துள்ளது. சங்கத்தின் உறுப்பினர்களான ஜெயலட்சுமி பிச்சாண்டி மற்றும் வெங்கடேசன் ஆகியோர் அடகு வைத்த நகைகளில் பண மோசடி நடந்துள்ளது. இதுகுறித்து பலமுறை ஆளுநர் மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு மனுக்கள் கொடுத்தும் இது நாள் வரை விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த மோசடிக்கு கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்தையா மற்றும் கூட்டுறவு அதிகாரி ரவிசங்கர் ஆகியோருக்கும் தொடர்புள்ளது என்றும் குற்றம் சாட்டிய அவர், கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்தையா 31/10/2025 தேதி ஓய்வு பெற உள்ளார் என்பதால் அவரது ஓய்வூதிய பண பலன்களை மாத ஓய்வூதியத்தையும் வழங்காமல் விசாரணை முடியும் வரை நிறுத்தி வைக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர். மேலும் பேசிய அவர், புதுச்சேரி அரசு அதிகாரிகள் தொடர்ச்சியாக ஊழல் மற்றும் முறைகேடுகளில் சிக்கி கைதாகி வரும் இந்த சூழலில் இதுபோன்ற ஊழல் முறைகேடு நடைபெற்று வருவதை கவனத்தில் கொண்டு ஆளுநர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமெனவும் கேட்டுக்கொண்டனர். மாநில அளவில் நடைபெற்ற ரக்பி ரைசிங் போட்டியில் பாகூர் ஆல்பா CBSE பள்ளி மாணவிகள் சாதனை படைத்தனர். இந்திய ரக்பி பெடரேஷன் மற்றும் புதுச்சேரி ரக்பி சங்கம் இணைந்து நடத்திய மாநில அளவிலான ரக்பி ரைசிங் போட்டியில் 15 வயதிற்குட்பட்ட மாணவர்கள் பிரிவில் நடைபெற்ற போட்டியில் ஆல்பா CBSE மாணவிகள் பிரணீதா, ஜஸ்வினி, தனிஷா, ஜோஷ்னா, விஸ்வஜனனி, ஈஷிதா, மதுனிகா, சப்தனா, தீஷா, பவிஷ்கா மற்றும் நித்யஸ்ரீ ஆகியோர் முதலிடத்தை பெற்று சாதனை புரிந்துள்ளனர். கோப்பை வென்ற மாணவிகளை ஆல்பா குழுமங்களின் இயக்குனர் தனத்யாகு இனிப்புகள் கொடுத்து பாராட்டினார். கல்லறை திருநாளை முன்னிட்டு கிறிஸ்தவர்களின் நினைவிடங்கள் சுத்தம் செய்யும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கிறிஸ்துவ நம்பிக்கையில் மரணம் என்பது முடிவல்ல என்பதை நினைவூட்டும் ஒரு நாள், மேலும் ஆன்மாவை நினைவுபடுத்துவதன் முக்கியத்துவத்தையும் உணர்த்தும் நாள்தான் கல்லறை திருநாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் நவம்பர் 2ஆம் தேதி அனுசரிக்கப்படும் கல்லறை திருநாளில் இறந்தவர்களை நினைவு கூர்ந்து அவர்களின் ஆன்மாக்களுக்காக பிரார்த்தனை செய்வது வழக்கம். இந்த நாளில் மக்கள் கல்லறைகளுக்கு சென்று மலர்கள் முன்னோர்களின் நினைவிடங்களை மலர்களால் அலங்கரித்து மெழுகுவர்த்திகள் மற்றும் வாசனை திரவியங்களுடன் வழிபாடு நடத்துவார்கள். இதற்காக இறந்தவர்களின் நினைவிடமாக கல்லறைகளை சுத்தம் செய்து அலங்கரிப்பார்கள். இதற்கான பணி கிறிஸ்துவர்கள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வகையில் புதுச்சேரி உப்பளம் கிறிஸ்துவர்கள் அடக்கம் செய்த நினைவிடத்தில் கிறிஸ்துவ மக்கள் தங்களது முன்னோர்களை வழிபாடு செய்யும் வகையில் கல்லறைகளை சுத்தம் செய்தும் புதிய வண்ணங்கள் பூசியும் புதுப்பித்து வருகின்றனர். இதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் ஏராளமான கிறிஸ்துவ மக்களும் தனது முன்னோர் காலத்தில் இருந்து பாரம்பரியமாக பணியை செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை ஸ்ரீ திரௌபதியம்மன் கோயில் சுவாமி வீதி உலா உட்பட்ட மாட வீதிகளுக்கு தரைக்கு அடியில் மின் இணைப்பு ரூபாய் 49,92,588 செலவில் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து செய்யப்பட்டுள்ளது. அதற்கான பூமி பூஜை விழா ஸ்ரீ திரௌபதியம்மன் கோயில் எதிரில் நடைபெற்றது. இந்த விழாவில் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்கள் முன்னிலையில் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி அவர்களின் தலைமையில் பூமி பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் மின்துறையின் கண்காணிப்பு பொறியாளர் கனியமுதன், கண்காணிப்பு பொறியாளர் ரமேஷ், கண்காணிப்பு பொறியாளர் செந்தில்குமார், செயற்பொறியாளர் கிருஷ்ணசுவாமி, உதவி பொறியாளர் சந்திரசேகரன், இளநிலை பொறியாளர் ஹரிஹரன் மற்றும் மின்துறை அதிகாரிகள், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் நந்தா ஸ்ரீதரன், லாஸ்பேட்டை பாரதிய ஜனதா நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள் திரளாக கலந்து கொண்டு கட்சியின் விழாவினை சிறப்பித்தனர். வீராம்பட்டினத்தில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வீராம்பட்டினத்தில் உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிமாமுனிவர் பட்ட மேற்படிப்பு மைய அறிவியல் துறை தலைவர் முனைவர் பெரியாண்டி ரிப்பன் வெட்டி அறிவியல் கண்காட்சியினை தொடக்கி வைத்தார். இதில் நடுவர் குழு புதுவை நவீன அறிவியல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் சீனியர் அதிகாரி சத்யநாராயணன், மேலாளர் சித்தார்த், துணை மற்றும் தலைமை உரையை தலைமை ஆசிரியர் வெங்கடேஸ்வரியும் அறிவியல் ஆசிரியர் இளவேணி சிறப்புரையாற்றினர். விழாக்குழுவின் ஆசிரியர் பெருமக்கள் கார்த்திக், இளையராஜா, பூபதி, ஆனந்தவல்லி, வெற்றி செல்வன், இளையவேணி, அந்தோன், கவிதா ஜெயந்தி, தனசேகர் மற்றும் அலுவலக ஊழியர்கள் அறிவியல் கண்காட்சியை சிறப்பாக நடத்தினர். இதில் மாணவர்களின் படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டு பொதுமக்களின் பார்வைக்காக பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியை கண்டு ரசித்தனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர் முனைவர் பெரியாண்டி மாணவர்களுக்கு கல்வியை பற்றியும் அறிவியல் பற்றியும் எடுத்துரைத்தார். இதில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாந்திநகர் அக்பர் வீதி பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடக்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள், அடிப்படை வசதிகளை தொகுதி முழுவதும் உள்ள அனைத்து பகுதிகளிலும் அரசு சார்பாக வழங்கப்படும் பல்வேறு துறை சார்ந்த நிதிகளில் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் முழுமையாக தொகுதியை சீரமைத்து வழங்கியுள்ளார். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்கு உட்பட்ட சாந்தி நகர், அக்பர் வீதி மற்றும் கட்டபொம்மன் வீதி ஆகிய வீதிகளில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 24,67,000 செலவில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து பணிகளை தொடக்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரியில் கட்சி கட்டுப்பாடு மற்றும் விதிமுறைகளை மீறி செயல்படும் பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று புதுச்சேரி பிஜேபி மாநில தலைவர் ராமலிங்கம் எச்சரித்துள்ளார். புதுச்சேரி திருக்கனூரில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பாதுகாப்பு பணிக்கு சென்ற ஆய்வாளர் வாகனத்தை வழிமறித்து கொலை மிரட்டல் விடுத்த IRBN துணை உதவி ஆய்வாளர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மாநில அளவில் நடைபெற்ற ரக்பி ரைசிங் போட்டியில் பாகூர் ஆல்பா CBSE பள்ளி மாணவிகள் சாதனை படைத்தனர். கல்லறை திருநாளை முன்னிட்டு கிறிஸ்தவர்களின் நினைவிடங்கள் சுத்தம் செய்யும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.